வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணிக்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதேவேளை புத்தளம் முதல் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலான கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக இருக்கும். காங்கேசன்துறையிலிருந்து முல்லைத்தீவு ஊடாக திருகோணமலை வரையிலான கடற்பிராந்தியங்கள் சில நேரங்களில் ஓரளவு கொந்தளிப்பாக இருக்கும். கொழும்பிலிருந்து காலி ஊடாக மாத்தறை வரையிலான கடற்பிராந்தியங்களில் கடல் அலையானது சுமார் இரண்டு முதல் இரண்டு தசம் ஐந்து மீட்டர் வரை மேலெழக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களது சொத்துக்கள் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் குறித்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் கடும் காற்றினால் பன்னிரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் ஒருவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவரது வீடும் சேதமடைந்துள்ளது. இதேவேளை வேலணை பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. உடுவில் பிரதேச செயலக பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் சேதமடைந்துள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டிற்கு மாறாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபை வாக்களிப்பின் போது செயல்பட்ட கட்சி உறுப்பினர் இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் விளக்கமும் கோரப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தெரிவுகளின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் அறிவுறுத்தலுக்கு மாறாக செயல்பட்ட பொன்னம்பலம் இராசேந்திரம் என்ற கட்சியின் பிரதேச சபை உறுப்பினருக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்கடிதத்தில் நடைபெற்ற வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவுகளின் போது கட்சியின் மிக தெளிவான அறிவுறுத்தலுக்கு மாறாக நீங்கள் நடுநிலை வகுத்துள்ளீர்கள். ஆகையால் உடனடியாக அமலுக்கு வரும்படியாக கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீங்கள் இடைநிறுத்தப்படுகிறீர்கள். தங்களது இந்த நடவடிக்கை சம்பந்தமான விளக்கம் ஏதும் இருப்பின் ஒரு வார காலத்துக்குள் எழுத்து மூலம் எனக்கு அறிவிக்க வேண்டும். இல்லையெனில் கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என்ற அடிப்படையிலும் அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விளக்கம் இல்லாவிட்டாலும் கட்சியில் இருந்து பிரதேச சபை உறுப்பினர் பதவியில் இருந்தும் உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தோல்வியின் பிதாமகனாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மாறியுள்ளார். அதேபோல இசை பிரியாவின் மரணம் உட்பட முள்ளிவாய்க்கால் பேரவலத்திற்கு காரணமானவர்களுடன் துணை நின்றவர்களுடனும் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கிறது என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தோல்வியின் பிதாமகனாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மாறியுள்ளார். அதனால் தான் அவரின் தலைமை பதவிக்கு எதிராக கூட கட்சிக்குள் கோஷங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. தற்போது மட்டுமல்ல, தேர்தலுக்கு முன்பு இருந்தே தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக சாணக்கியன் உள்ளிட்டவர்கள் போலி கருத்துக்களை பரப்பி வந்தன. அதன் மற்றுமொரு அங்கமே பிள்ளையான் கட்சியுடன் கூட்டு கதையாகும். தேசிய மக்கள் சக்தி பிள்ளையானின் கட்சியுடன் கூட்டு சேரவில்லை. எந்த ஒரு கட்சியுடனும் எமக்கு டீல் கிடையாது. என் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் சாணக்கியன் ராஜபக்சர்களுடன் கரங்கோர்த்து இருந்த நபர். முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு காரணமாக இருந்தவர்களுடன் யாழில் இவர்கள் ஒன்று சேரலாம். எனவே சித்து விளையாட்டுக்கள் மூலம் தமிழ் மக்களை ஏமாற்றலாம் என சாணக்கியன் போன்றவர்கள் நினைக்கலாம். ஆனால் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். லஞ்ச ஊழல்களில் ஈடுபட்டவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு வருகின்றன. அதனால் தான் களவாணிகள் கூட்டு சேர்ந்து குட்டி சபைகளில் ஆட்சி அமைக்க முயல்கின்றன. அந்த எதிர்பார்ப்பிலும் தற்பொழுது மண் கவியுள்ளன. எனவே சஜித்தின் தலைமைத்துவம் வேண்டாம் என ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் வலியுறுத்த ஆரம்பித்துள்ளமை என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நல்ல விடயங்களை உருவாக்குவதற்கு பங்களிப்பதுடனும் தீய விடயங்களை தடுப்பதற்கு போராடுவதும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்த்தன ஓய்வு பெறுவதை முன்னிட்டு ஜனாதிபதி அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதிகப்படியான நுகர்வு மற்றும் ஊழலால் பாதிக்கப்பட்ட அரச சேவைக்கு பதிலாக மனிதாபிமானத்துடனும் உணர்திறன் உடையவர்களாகவும் தமது பொறுப்புகளை நிறைவேற்றும் அரச சேவையே நாட்டிற்கு அவசியம். அரச சேவையானது மக்களுடன் தொடர்பு இல்லாத ஒரு பொறிமுறையாக இருக்கக்கூடாது. அத்துடன் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது அந்த தீர்மானங்கள் மக்களின் வாழ்விற்கு ஏற்படுத்தும் தாக்கம் குறித்தும் எப்போதும் அவதானம் செலுத்த வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் காணி உரித்தை உறுதிப்படுத்த காணிகளை அரசு உடைமையாக்கும் வகையில் வெளிப்படுத்தப்பட்ட வர்த்தமானி மீளப்பெறப்பட்டுள்ளன என பொது வழியில் அறிவித்த அரசாங்கம் அதனை நீதிமன்றத்தில் கூறுவதற்கு தயங்குவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். குறித்த வர்த்தமானி எதிர்ப்பு தெரிவித்து அவர் உயர் நீதிமன்றத்தின் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதுடனும் அந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையிலேயே குறித்த விடயம் தொடர்பில் மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த எம் ஏ சுமந்திரன் அமைச்சரவையின் அனுமதி பெற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைப்பதாக அரசு தரப்பு சட்டத்தரணி மன்றில் உரைத்ததாக குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவு செய்வதற்கான அமர்வு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளர் தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரம் சுகிர்தனும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த பத்மநாதன் சாருயனும் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டன. தொடர்ந்தும் தவிசாளர் தெரிவு பகிரங்க வாக்கெடுப்பு மூலம் நடைபெற்றது. இதில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரம் சுகிர்தன் பதினான்கு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த பத்மநாதன் சாரியன் ஒன்பது வாக்குகளை பெற்றுக் கொண்டார். இதன் மூலம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சோமசுந்தரம் சுகிர்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்தும் இடம்பெற்ற உப தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த பொன்னுத்துரை தங்கராசா தெரிவு செய்யப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி மாபெரும் தவறை இழைத்து விட்டதாக ஈரானிய உயர் தலைவர் அயதுல்லா அலி கொமேனி தெரிவித்துள்ளார். இதனால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் எச்சரித்துள்ளார். இதேவேளை அமெரிக்கா இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டால் கடும் பாதிப்பை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் பதற்ற நிலைமைக்கு மத்தியிலும் சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெய் விநியோகம் தடைப்படாது வழமை போல நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வாரம் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியதை அடுத்து உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை பதிமூன்று சதவீதத்தால் அதிகரித்தது. பின்னர் கடந்த வெள்ளிக்கிழமை ஏழு சதவீதத்தால் குறைவடைந்து கடந்த திங்கட்கிழமை முதல் வழமை போன்று எண்ணெய் வர்த்தகம் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மோதல்களால் முக்கிய எண்ணெய் பராமரிப்பு மையங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படவில்லை என்றும் எதிர்வரும் நாட்களிலும் இவை மூடப்படுவதற்கான சாத்தியங்கள் இல்லை எனவும் நம்பப்படுவதாக சந்தை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் அமெரிக்கா படைகள் இணைய வேண்டுமா என்பதனை தீர்மானிப்பதற்காக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தேசிய பாதுகாப்பு பேரவை கூடியதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் எந்த முடிவும் இதுவரையில் எட்டப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
தமது வான்பரப்பை தொடர்ந்து மூடுவதாக ஈரான் அறிவித்துள்ளது. உள்ளூர் நேரப்படி மதியம் இரண்டு மணி வரை இவ்வாறு வான்பரப்பு மூடப்படும் என ஈரானிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் ஈரான் தனது வான்பரப்பை பாதுகாப்பு காரணங்களாக கருதி மூடியது. இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக விமானங்கள் மாற்று பாதைகளை பயன்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அகமதாபாத் விமான விபத்தின் போது உயிரிழந்தவர்களில் நூற்றி இருபது பேரின் உடல்கள் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த பன்னிரெண்டாம் தேதி அகமதிலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட இந்திய விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி ஒரு பயணிகள் உட்பட மருத்துவ கல்லூரி விடுதி மாணவர்கள் இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் நூற்றி அறுபது உடல்கள் மரபணு சோதனையின் ஊடாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. உடல்கள் அனைத்தும் முற்றாக எரிந்துள்ளதனால் அடையாளம் காண முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.